நாம் இப்பொழுது சம பின்னங்களை உருவாக்குவது எப்படி என்பதை பார்க்க போறோம். இரண்டின் கீழ் மூன்று என்ற பின்னத்தை எடுத்துக்குவோமா? இப்பொழுது இதற்கு சமமான பின்னத்தை கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிக்கலாமா? இதனை முதலில் படமாக வரைந்து பார்க்கலாம். ஒரு முழு வடிவத்தை மூன்று பாகமாக பிரிக்கிறேன். ஆஹா, மிக சரியாக பிரிச்சிட்டேன். இப்போ நம்ம கிட்ட சமமா பிரிக்கப்பட்ட மூன்று பாகங்கள் இருக்கு, சரியா? அதுல இரண்டின் கீழ் மூன்று என்பது மூன்று பாகத்துல ரெண்டு பாகத்தை குறிக்கும். நாம அதுக்கு மட்டும் வேற நிறம் கொடுத்துக்கலாம். நிறம் கொடுக்காத பக்கம் மூன்றில் ஒரு பங்காகும். இந்த படத்தை நான் ரெண்டு பிரதி எடுத்துக்கிறேன். இரண்டாவது படத்தில் கிடையாக ஒரு கோடு போடுறேன், அதாவது சமமாக பிரிக்கிறேன். இப்போ நம்ம கிட்ட ஆறு பாகங்கள் இருக்கு. அதுல வண்ணம் உள்ள பாகங்கள் எத்தனை? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. மொத்த பாகங்கள் நான்கின் கீழ் ஆறு. இதை எப்படி எழுதலாம்? சரியாக சொன்னீங்க. இது மூன்றில் ரெண்டு பாகம் கொண்ட பின்னத்திற்கு சமம். அடுத்த இடத்தில் இரு கிடைக்கோடுகள் போடப் போகிறேன். இப்போ படம் ஒன்பது சம பாகங்களா பிரிந்துள்ளது. இதுல வண்ணம் தீட்டப்பட்டது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறு பாகங்கள் வண்ணம் தீட்டப்பட்டுள்ளது. அதாவது சரியான பதில் ஒன்பதில் ஆறு. இந்த பின்னம் முன்னால் சொன்ன பின்னங்களுடன் சமமானது. இதை அப்படியே எண்கோட்டில் போடப் போறேன். பூஜ்ஜியம் முதல் ஒன்று வரை குறித்துக் கொள்கிறேன். அதில் மூன்று பாகத்தினை பிரிக்கிறேன். முதல் பாகம் மூன்றில் ஒன்று என்ற பின்னமாகும். அடுத்த ரெண்டு பாகங்கள் மூன்றில் ரெண்டு என்ற பின்னம். அதே எண்கோட்டினை ஆறு பாகமாக பிரிக்கிறேன். அதில் ஆறில் நான்கு என்ற பின்னம் சரியாக இரண்டின் கீழ் மூன்று என்ற பின்னத்தில் குறிக்கப்படுகிறது, இல்லையா? சரி, இதே போல அந்த எண்கோட்டினை ஒன்பது பாகமாக பிரிக்கிறேன்.
எங்கே நீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறாவது பாகத்தில் குறித்தால் மீண்டும் அதே புள்ளியில் வருகிறது. எனவே சரி சரி இவை அனைத்தும் சம பின்னங்களே.